அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நாலு விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாத விஷயங்கள். அந்த நாலு விஷயம் இல்லைன்னா நம்மளோட முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அது என்னென்ன நாலு விஷயங்கள் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ஒரு பெரியவர் இது ஏற்கனவே சொல்லியிருக்கார். ரொம்ப ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு பெரியவர் சொன்னார். அதைத்தான் நான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். சரி, அதில் முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தள்ளி போடுதல். அதாவது ஒரு ஒரு வேலையை நம்ம செய்யணும்னு ஒரு டைமுக்கு முடிவு பண்ணி வச்சுருப்போம். ஆனால் அந்த நேரம் வரும்போது நம்ம மட்டும் செய்ய மாட்டோம். செய்யாமல் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு வருஷக்கணக்கில் கூட தள்ளி போடக்கூடிய நாட்கள் இருக்கிறாங்க. அதனால் என்ன ஆகும்னாக்கா, அந்த அந்த பாதிப்பு வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். நேரத்தை தள்ளி போடுறதுனால வரக்கூடிய பாதிப்பு. விஷயங்களை நம்ம தள்ளி போடாமல் வேலைகளை சரியாக முடிக்கணும். அப்போ தான் வந்து நாம் நினச்சபடி நாம் ந நல்ல காரியங்களை எல்லாத்தையும் செய்ய முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா, மறந்து போதல். அதாவது முக்கியமான விஷயங்களை மறந்து மறந்து போகிறது. மரபு மறந்து போகிறது அவசியம்தான். எதுக்கு அவசியம் அப்படின்னாக்கா, எல்லா நல்லது கெட்டதையும் நம்ம பாட்டுக்கு மைண்டில் போட்டே இருந்தோம்னா பல வருஷ கணக்கில், பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் எல்லா விஷயமும் மறக்காமே இருந்ததுன்னு வச்சுக்கேன், அது ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். அதனால் வந்து ஜென்ரலாக மறந்து போதல் அவசியம்தான். ஆனால் குறிப்பிட்ட முக்கியமான விஷயங்களை மறக்கக்கூடாது. அப்படி மறந்தால் பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இஎம்ஐ கட்டணும், அதை நம்ம மறந்து போகிறோம், அவன் பெனால்ட்டியோட அதை வந்து பண்ணோம். ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறோம், படிக்கும்போது நாளைக்கு தள்ளி போடலாம் அந்த மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மறந்து போதலும் வந்து எக்ஸாம் மாதிரி விஷயங்களில் ரொம்ப பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால் எது எதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணுமோ அதெல்லாம் நாம் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது சோம்பல். சோம்பல்னால ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது. நாம் நல்லா திட்டம் போட்டு வச்சுருப்போம், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர், எது எப்போ செய்யணும், என்ன பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணி வச்சுருப்போம். ஆனால் சோம்பல் வந்து எல்லா விஷயத்தையும் தடுத்து நிறுத்திடும். ஃபார் எக்ஸாம்பிள், காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு புக்கு படிக்க போகிறோம், இல்லை வேறு ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன், காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணோம், நம்ம திட்டமிட்டிருப்போம். ஆனால் சோம்பல்னால் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா தள்ளி போட்டே போவோம், சோம்பலால் செய்யாமல் இருப்போம். அதனால் வரக்கூடிய பாதிப்பு, இழப்பு வந்து இம்மிடியட்டாக தெரியலனா கூட காலம் போக போக நாம் சோம்பல்னால் கிடைக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம அடைய வேண்டிய முன்னேற்றங்கள் அடையாமல் இருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது விஷயம் எது இருக்கக்கூடாது அப்படின்னா தூக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நார்மலாக தூங்கக்கூடிய ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் தூக்கத்தை பற்றி சொல்லலை, அளவுக்கு அதிகமாக தூங்குறது தான் தூக்கம்னு சொல்கிறாரு. ஸோ அப்போது அளவுக்கு அதிகமாக வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் கூட நம்ம தூக்கம் தூங்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம வேலையை நடத்த முடியாது. அதனால் அளவுக்கு அதிகமான தூக்கம். இப்போ காலையில் வந்து தூங்கக்கூடாது, நம்ம வேலை செய்யும்போது தூங்கக்கூடாது, இரவு வந்து நம்ம தூங்கிடணும், அது முக்கியமான விஷயந்தான். ஆனால் அளவுக்கு அதிகமான தூக்கம் நம்முடைய முன்னேற்றத்தை பாதிக்கும். சரி, இப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தா எது எதெல்லாம் இல்லாமல் இருந்தால் இந்த வாழ்க்கையில் நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஒன்று வந்து தள்ளி போடுதல், ரெண்டாவது மறந்து போகிறது, மூணாவது சோம்பல், நாலாவது அளவுக்கு அதிகமான தூக்கம். இந்த நாலு விஷயங்களையும் இல்லாமல் பார்த்துக்கிட்டா நம்ம வாழ்க்கையில் முன்னேறதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறார். அந்த பெரியவர் யாருன்னா திருவள்ளுவர். நன்றி, வணக்கம்.